என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையை ஏழை நான் அறிவனோ, நின்னாழ்ந்த கருணையை ஏழை நான் அறிவனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையை ஏழை நான் அறிவனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
முருகன் பாடல். செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ? செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ? அவன் சேவடி நிழலை சேர்ந்திட நானும் வருவதை சொல்வாயோ? அவன் சேவடி நிழலை சேர்ந்திட நானும் வருவதை சொல்வாயோ? செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ? கூடிடும் போதும் என் குறை கேட்க ஒரு நொடி இல்லாயோ? கூடிடும் போதும் என் குறை கேட்க ஒரு நொடி இல்லாயோ? துணை தேடிடும் ஏழை நான் வரும் செய்தி அவனிடம் சொல்லாயோ? துணை தேடிடும் ஏழை நான் வரும் செய்தி அவனிடம் சொல்லாயோ? செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ? நால்வகை பாடல் மல்லிகை முல்லை நறுமணம் உன்னோடு. நால்வகை பாடல் மல்லிகை முல்லை நறுமணம் உன்னோடு. வெறும் ஆசைகள் துன்பம் ஆயிரம் இங்கே அடியவர் என்னோடு. வெறும் ஆசைகள் துன்பம் ஆயிரம் இங்கே அடியவர் என்னோடு. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ? ஆழ்கடல் கூடும் ஆறுகள் எல்லாம் இணைந்தது ஒன்றாகும். ஆழ்கடல் கூடும் ஆறுகள் எல்லாம் இணைந்தது ஒன்றாகும். நல்ல தாய் மனம் கொண்ட வேலவன் உன்னால் அனைவரும் ஒன்றாகும். நல்ல தாய் மனம் கொண்ட வேலவன் உன்னால் அனைவரும் ஒன்றாகும். செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ? அவன் சேவடி நிழலை சேர்ந்திட நானும் வருவதை சொல்வாயோ? செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ?